நம்மளை விட்டுட்டு இவர் வந்து அவர் பொண்டாட்டி கூட போய் சந்தோஷமா இருக்க போறாரு. அதுதான் ஒரு எனக்கு வந்து ரொம்ப மன வலியா இருக்கு. புதுசாக கல்யாணம் ஆனவங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கூட்டம் ரோட்டு வாரத்துலேயே நிற்பாங்க. Welcome to Hlo Titoo's. Titoo's, இன்னைக்கு வந்து நான் ரொம்ப சோகமாக இருக்கேன். ஏன் அப்படின்னா அண்ணன் வந்து ஊருக்கு போகிறாப்புல.
நான் ஊருக்கு போறது ஒரு சோகம்.
எத்தனை நாள்னு கேட்டீங்கன்னா
நைட்டு போயிட்டு நாளைக்கு நைட்டு திரும்ப வந்துடுவோம்டா.
ஒரு நாள் 24 ஹவர்ஸ் நம்மளை விட்டு பிரிய போகிறாப்புல. நானே எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஊருக்கு போயே ஆனுங்கிறாப்புல. அவர் எதுக்கு போறாருன்னா அடுத்த மாதம் ஆடி மாதம்.
டேய், இந்த மாசம் தான் ஆடி மாசம். என் ஒய்ஃப் ஊர்ல கூட போறேன்டா, அவ்வளவுதான்டா.
அதான் ஆடி மாதம் ஊரில் விட போறாரு. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நம்மளை விட்டுட்டு இவர் வந்து அவர் பொண்டாட்டி கூட போய் சந்தோஷமா இருக்க போறாரு. அதுதான் ஒரு எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு.
நான் என்னடா போயிட்டு போவேன், ஒரு நாள் பைக்ல போயிட்டு அலையிறதுக்கு ஒரு நாள் பாதி நாள் முடிஞ்சு போயிடும்.
சரி நீ போகாத, ஒரு நாள்ல போயிட்டு வரதுக்கு எதுக்கு போகணும், என் கூடயே பேசான் இருந்துரு. உன்னை வச்சு நான் எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கேன். அண்ணா டவரு, VR mall, beach, இவ்வளோ இடம் போகிறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
இவர் பொசுக்குன்னு வந்து ஊருக்கு போகிறேங்கிறாப்புல. இவர் ஊருக்கு போகிறது அது வேற விஷயம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, இவர் நாளைக்கு ஊருக்கு போகிறேங்கிறாப்புல. நாளைக்கு ஊருக்கு போயிட்டா எனக்கு யார் இருக்கா கம்பெனிக்கு?
நாளைக்கு
இவர் மட்டும் அவர் பொண்டாட்டி கூட போய் சந்தோஷமா இருப்பாப்புல, நான் இங்கே வந்து தனியாக இருக்கணுமா? உனக்கு அந்த ஃபீலிங் இல்லையா? சொல்லு, என்ன சிரிக்கிற?
நான் என்னடா பண்ண, வேலை இருக்குடா. போயிட்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும், வாங்கி கொடுத்துட்டு
அதான் என்ன திங்ஸ் போகிற வழியிலேயே ஏதாவது வாங்கிட்டு போயிடுவேன் வீட்டுக்கு.
போகிற வழியில அந்த திங்ஸ் வாங்குறது அளவுக்கு நம்மள்ட்ட பைசா இல்லை. மந்த் எண்டு வேற.
சரி,
25,000, இது 25,000 26? இன்னும் 4 days 5 days இருக்கு சேலரி வர்றதுக்கு.
ஏய் நீ யாருப்பா?
அது வரைக்கும் நம்ம நிலைமை இந்த
ஏ இல்லை இல்லை, இவர் பொய் சொல்றாரு தித்தூஸ். இவர் வந்து புது மாப்பிள்ள, கல்யாணம் ஆகி ஒரு மாசம் தான் ஆகுது. புது மாப்பிள்ளைனால வெயிட்டா இருக்கான்.
ஒரு மாசமா, இன்னும் ஒரு மாசமா சொல்லுப்பா.
ஆமா
இன்னும்
தித்தூஸ் உண்மையிலேயே ஒரு 45 நாள் இருக்கும் கல்யாணம் ஆகி.
ஏப்ரல்ல கல்யாணம் ஆச்சுடா, இப்ப என்ன ஆகஸ்டே வரப்போறா.
ஏப்ரல், மே, ஜூன் 2 மாசம் தானே ஆயிருக்கு. இன்னும் ஆகஸ்ட் வரவே இல்லை. இவர் பொய் சொல்றாப்புல. ரெண்டாவது இப்போ போனேன்னா எப்படியோ அவங்க வீட்டில் வந்து சண்டை போடுவாங்க. அம்மா சண்டை போடும், அப்புறம் ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு சண்டை போடும். சண்டை நடக்குமா நடக்காதா வீட்டில்?
எதுக்கு வீட்டுல நடக்கிறதெல்லாம் வர அதில் சொல்றது. டேய்,
இல்லை
என்னை வீட்டுல பார்த்து வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கல.
அதேதான் அதேதான். இப்ப நான்
நீ தான் அப்புறம் சோறு போட்டு என்ன வளர்க்கணும், பாத்துக்க.
இல்லை தித்தூஸ், நான் எதுக்கு இவ்வளோ சொல்றேன்னா, இந்த மனுஷன் நான் அவ்வளோ சொல்லிட்டேன், ஊருக்கு போகாத, எதுக்கு நீ ஒரு நாள் 24 ஹவர்ஸ் போயிட்டு வர்றதுக்கு செலவு நினைக்கணும், சாப்பாடு செலவு இருக்குது, அந்த செலவு இருக்குது, இந்த செலவு இருக்குது, டிக்கெட் செலவு இருக்குது, மெயினாக வந்து நமக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லை. அதுதான், அதனால அவர் நான் போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஆனால் அவர் போயே தீர்வேன்னு நிற்கிறாப்புல.
ஒரு வாரமா என்னை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கானுவன்.
ஒரு வாரமா நான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேலை இருக்குது, இன்னும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணு இல்லை.
Titoo's, நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, என் அண்ணனோட ஒய்ஃபுக்கு ஃபோன் அடிச்சு, நான் தான் அவங்க அன்போட மேனேஜர் பேசுகிறேன், வேலை கம்பெனியில் டைட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலான்னு இருக்கேன்.
ம்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவரை வந்து இங்கேருந்து போகக்கூடாதுன்னு நான் பிளான்ல இருக்கேன். இவர் நான் போயே தீருவேன் அப்படின்னு இருக்காப்புல. போயிடுவேன், கண்டிப்பாக போயிடுவேன்.
சரி காமனாரா
விட்டுட்டு போயிடுவேன், என்னை விட்டுட்டு போயிடுவேன். நீ
காலையில வந்துடும்டா. நாளைக்கு காலையில நாளான்னைக்கு காலையில
நாளை காலையில வர்ற, நீ எதுக்கு இன்னைக்கு போகணும்?
திரும்ப வந்து அங்க எல்லாம் ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்களா, போயிட்டு விட்டுட்டு வர்றதுக்கு டைம் ஆயிடும்.
சரி, இப்போ நான் ஊருக்கு போயிட்டேன்னா
கல்யாணம் உனக்கும் கல்யாணம் ஒரு நாள், அப்ப என்னோட வழி புரியும் உனக்கு. நீ என்ன கூட்டிட்டு இங்கேயே வச்சுக்குவ பக்கத்துலயே, நான் அப்படியா?
கல்யாணம் ஆகும்போது
என்னோட நிலைமைய யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்களாங்கிற மாதிரி.
இல்லை Titoo's,
எங்கடா போற? பஸ் ஸ்டாண்ட் அந்த பக்கம் இருக்கு.
இல்லை Titoo's, இப்போ வந்து சரி, நீ வந்து என்னை எவ்வளோ மிஸ் பண்ணுவ நாளைக்கு ஒரு நாள்ல?
சரி பேக்கரியில சாப்பிடலாம் பப்ஸ் கிப்ஸ். நாளைக்கு ஒரு நாள் இல்லையா? வேலை பத்தி எதுவும் மைண்ட்ல எதுவும் ஓடலன்னா கண்டிப்பா நினைப்பேன்.
சரி, என்னை பத்தி நினைப்பியா நினைக்க மாட்டியா? ஃபீல் பண்ணுவியா பண்ண மாட்டியா?
இதெல்லாம் பண்ணலாம்பா. சரி பப்ஸ் வாங்கி தரேன் ஏதாவது.
ஏய் சொல்லிட்டு போ, சோ திங்கதே இருக்காத.
சோறு முக்கியம்டா, சோறு முக்கியம்ல.
நான் எவ்வளோ நீ போகக்கூடாது அவ்வளோ ஃபீலிங்ல இருக்கேன். ஒரு நாள் என்னை மிஸ் பண்ணுவியா மிஸ் பண்ண மாட்டியா?
பண்ணுவேன்டா பண்ணுவேன்டா, உனக்கு மிஸ் பண்ணாம எப்படுறேன்? என்ன வேணும்?
எப்படி எவ்வளோ எவ்வளோ மிஸ் பண்ணுவேன்? எனக்கு அது என்ன எவ்வளோ மிஸ் பண்ணுவேன்
ஏன்னா எவ்வளவு மிஸ் பண்ணுவேன்லாம் என்ன வாய எப்படி சொல்லுவ?
சொல்லுங்க சித்து சார்.
சொல்ல.
இந்த ஆள் வந்து எனக்கு தெரிஞ்ச ஏதோ போய் சொல்றாப்புல, அடிச்சு விட்றாப்புல.
என்ன பப்ஸ் வேணும்? வெஜ்ஜா எக்கா?
சரி, வாட்டர் பாட்டில் 10 ரூபா வாட்டர் பாட்டில் போதும், 10 ரூபா வாட்டர் பாட்டில். சித்தூஸ் இவர் வந்து உண்மையாக போய் சொல்கிறாப்புல.
கட் பண்ணிட்டு வாடா, கட் பண்ணிட்டு வாடா.
ஊருக்கு போய் அவர் பொண்டாட்டி கூட வந்து நல்லா ஜாலியாக இருப்பாப்புல. நம்மளை பற்றி ஒரு செகண்ட் கூட நினைக்க மாட்டாப்புல. இங்கே ஏதாவது சும்மா சொல்கிறாப்புல.
இது வாங்க.
போதும் போதும் சாப்பிடு சாப்பிடு, நான் தண்ணி போதும்.
என்ன தண்ணியா?
சரி, இப்போ கிளாம்பாக்கத்துக்கு பஸ் வரலன்னா இங்கே இருந்துருவியா?
ஏ நீ
பஸ் வரலன்னா இங்கே இருந்துருவியா?
என் பஸ் ஸ்ட்ரைக் பண்ண போறியா? நான்
இல்லை, நான் அதுக்கும் இது வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன். நீ பஸ் வரலன்னா இருப்பியா இருக்க மாட்டியா? சொல்லு, அதை மட்டும் சொல்லு.
நடந்தே போயிடுவேன்.
நடந்தே போயிருவியா? நான் ஜண்டா மந்திரம் போடுவேன்.
நான் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுடா. போன வாரத்துக்கு போகவே இல்லை. நான் வீட்டில் போகவே இல்லையா?
போன வாரம் தான் போயிட்டு வந்தேன், ஞாபகம் இருக்கா? ம்.
போன வாரம் எங்கடா போனேன்? வாங்க கூட தான் சுற்றிட்டு இருந்தேன்.
ஆனால் வந்து உனக்கு வந்து ஒரு ஃபீலிங்கே இல்லை என்னை விட்டு பிரியவுண்டு. ஸோ நீ தின்னு தின்னு, நீ திங்கிற வேலையை கரெக்டாக பார்க்குற, தின்னு நீ சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
சாப்பிட்றா
இல்லை எனக்கா நீ சாப்பிடு.
எவ்வளோ எடுத்துக்கோ.
ஏன்னா நான் வந்து மனசு நொந்து போயிருக்கேன், சாப்பிட்ற நிலைமையில நான் இல்லை. சரியா? 24 ஹவர்ஸ் என்னை பிரிஞ்சு போய் போகிறேன்.
Titoo's, எனக்கு வந்து ரொம்ப மன வலியாக இருக்குது. மன வலியை போக்குறதுக்கு ஏதாவது ஆறுதல் இல்லை ஏதாவது இருந்ததுன்னா மாத்திரை கீத்திரை.
நீ பேசுமா சாப்பிட்றது எப்படி தெரியுமா இருக்கு? இவ்வளோ அமுலுது நீ நடந்துட்டு இருக்கு, ஒருத்தன் செம்மையா உட்காந்து மிச்சம் திங்கிறாமா அது மாதிரி. நீ எதுக்கு பேசுனே சரி.
Titoo's, எனக்கு வந்து ஒரு ஊருக்கு போகிறது எனக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்குது. மன வேதனை வந்து போக்குறதுக்கு ஏதாவது மாத்திரை மருந்து ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, சரியா? நானும் அவரை வந்து அதை எவ்வளோ சொன்னாலும் வந்து ஊருக்கு போயே ஆவேன், பொண்டாடி கூட வந்து டூயட் பாடியே ஆவேன்னு நின்றுட்டு இருக்காப்புல. Titoo's, எல்லாரும் வாட்டர் குடிங்க, சரியா? 7 அப்பு, பவோண்டா அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் நிப்பாட்டிடுங்க, உடம்புக்கு கெடுதி. நான் சொல்கிறேன், நான் வந்து நிப்பாட்டிட்டு 6 மாதம் ஆச்சு. Plus parotta, chicken rice, noodles அந்த மாதிரி ஐட்டமும் நான் வந்து சாப்பிட்றதில்ல, அப்படியே நிப்பாட்டிட்டேன். இதை ஒரு
A few moments later.
Phone கூட பேசுவான்.
யார்கிட்டடா பேச போற?
வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு நான் தான் உங்கள் மேனேஜரு, வேலை டைட்டாக இருக்குது, நைட் டியூட்டி இருக்குது, பகல் டியூட்டி இருக்குது, அது ஏதாவது சொல்லி சொல்லி நான் சமாளிக்கிறேன்.
ஏன் இந்த டைம்ல என் வீட்டுல எல்லாம் தூங்கி இந்த டைம்ல என் வீட்டுல எல்லாம் தூங்கியிருப்பாங்க. சரிப்பா,
கடைசி போயே தீரணும்.
வேலை இருக்குடா, நான் போக மாட்டேன். எனக்கு இப்போ போகணும்னு உண்மையா எனக்கு விருப்பம் இல்லை.
சரி, இங்கே பாரு, விருப்பமே இல்லை. அப்போ என் கூட இருந்துடலாம்ல.
போகலன்னா தேவையில்லாத பிரச்சனை. உனக்கு சொன்னா புரியாது. உனக்கு கல்யாணம் ஆகும்ல, அப்ப என்னோட கஷ்டம் உனக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். நானும் ஒரு டைம்ல நானும் இப்படிதான் இருந்தேன். எதுக்கு எதை பத்தி இன்ட்ரெஸ்ட் இல்லாம என் பாட்டுக்கு போறது என் பாட்டுக்கு வர்றது. இப்ப பாரு,
கல்யாணம் ஆகும்போது பார்த்துக்குருவான். சரி, இங்க இருந்து விட்டு அது ரொம்ப தூரம் போற, சேலம் வரைக்கும் போற, பார்த்து பத்திரமா போகணும்.
அதுதான் பிரச்சனை.
திருடங்க அது
கிளாம்பாக்கம் போறதுக்கே எங்க வந்து 8 மணி நேரம் ஆகுறா. ஃபர்ஸ்ட் பைத்தியக்காரனும் ஏன்டா மாத்தினான்னு இருக்கு. வச்சு சரி.
பார்த்து பத்திரமா போகணும். திருடர்கள்லாம் ஜாக்கிரதை, திருடர்கள் ஜாக்கிரதை அதிகமாக இருப்பாங்க போற வழியில.
எங்கப்பா?
நீ வேற இப்பதான் புதுசாக கல்யாணம் பண்ணவன், புதுசாக கல்யாணம் ஆனவங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கூட்டம் ரோட்டு ஓரத்துலேயே நிற்பாங்க. அவங்கள கை காட்டினாலோ இல்லை லிஃப்ட் கேட்டாலோ எது கேட்டாலோ இப்போ ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் போயிடாத. அப்புறம் பார்த்து போல திருந்துக்க, சரியா? அப்புறம் போகிற வழியில பஸ்லேயே பார்த்து போ. எந்த இடத்துல சரி நிப்பாட்டினாங்கன்னா போனோமா பஸ்ஸுக்கு பின்னாடியே உச்சா உச்சா போகிறதா போட்டுச்சு அப்படியே ட்ரெயின் ஏறிடு, சரியா?
அதான் பண்ணேன். நான் பஸ்ஸை விட்டு மேக்ஸிமம் இறங்கவே மாட்டேன்.
அப்படித்தான் இருக்கணும். Good bye.
சரி தித்தூஸ், பாவம்
இத்துடன் இந்த வீடியோ முடிக்க போகிறோம்.
தித்தூஸ் பாவம் போயிட்டு வரட்டும். இவருக்காக வந்து ஒரு பாட்டு டெடிகேட் போடுவோம். போய் வாடா ஏ புளியாட்டு ராஜா, போயிட்டு வரட்டும், சொல்ல போயிட்டு வரட்டும். நானும் எவ்வளோதான் இருந்தாலும் அவன் இதுதான் பெரிய இம்சை. போனால் ஒரு நாளைக்கு நானாவது நிம்மதியாக இருப்பேன். ஓகே தித்தூஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.